பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, முதல் வானத்திலிருந்து இரண்டாவது வானத்திற்கு போகும்போதும் அங்குள்ள மலக்கு யார் அது என்பதாக கேட்குகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நான் தான் ஜிப்ரீல் என்பதாக சொல்கிறாங்க. உங்களோடு யாரும் இருக்கிறாரா என்பதாக கேட்குகிறார். ஆம், ஆ, நபிமார்களுடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே சந்தோஷமாக அஹ்லா வசஹ்லா வ மர்ஹபா, எப்படி முதல் வானத்தில் உள்ளவர் வரவேற்றாரோ அதுபோன்று சந்தோஷமாக சலாமுக்கு சலாம் சொல்லி அஹ்லம் வ சஹ்லா என்பதாக சொல்லி என்ன செய்றாங்க, வரவேற்கிறாங்க. சலாமுக்கு பதில் கூறி சல்ல சலாம் சொல்லி அஹ்லம் வ சஹ்லா என்பதாக கூறி அந்த மலக்கு வரவேற்கிறாங்க. ரெண்டாவது வானத்துக்குள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. போனதுக்கு பின்னாடி அங்க ஒரு அழகான ஒரு காட்சியை பார்க்கறாங்க. அந்த இரண்டாவது வானத்தில் ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களும் ஹஜ்ரத் யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களும் அங்கே உட்கார்ந்திருக்கிறாங்க. அன்பானவர்களே, இருவருக்கும் சலாம் சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்களும் பதில் சொல்லுகிறாங்க. பார்த்து விட்டு மூணாவது வானத்துக்கு போறாங்க. மூணாவது வானத்தில் அவங்க கண்ட காட்சி என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மூணாவது வானத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. அதாவது அந்த மூணாவது வானத்துல மலக்கும் அதே மாதிரி யாரது என்பதாக கேட்குகிறார். நான் தான் ஜிப்ரீல் என்பதாக சொல்கிறாங்க. பிறகு கூட வந்திருக்கிறது யார் என்பதாக கேட்குகிறார். அந்த வானத்தில் உள்ள வானத்தினுடைய அதிபதி அந்த காவலாளி. அப்ப கூட வந்திருக்கிறது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்ன உடனே சந்தோஷமாக கதவை திறக்கிறாங்க. ஒவ்வொரு மலக்குமார்களும் கேட்பாங்க, அல்லாஹுடைய அனுமதியுடன் வருகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆம் என்பதாக சொன்ன பின்னாடி கதவை திறப்பாங்க. மூணாவது வானத்துக்குள்ள போறாங்க. அந்த மூணாவது வானத்துல பார்த்தா ஹஜரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அழகான காட்சியோடு அமர்ந்திருக்கிறாங்க. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள பார்த்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அடைந்தாங்க. சொல்லுவாங்க, எல்லா அழகும் அங்கே கொட்டப்பட்டிருந்தது யூசுப் நபி மீது என்பதாக சொல்லுவாங்க. அழகான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சலாம் சொல்லி அவங்களுடைய அனுமதியை வாங்கிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு என்ன செய்யறாங்க, அடுத்த வானம் நாலாவது வானத்திற்கு போக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராகிறாங்க. அல்லாஹ் வல்ல அல்லாஹ் நல்லொருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.